இல்லை, இப்போ ரெண்டு எல்லாருமே ஒரு அணியில் முதல்ல சேருவாங்க, உட்காந்து பேசுவாங்க. முதல்ல இப்போ ஃபோனில் பேசுகிறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க, பரவாயில்லங்க இருங்க பார்த்துக்கலாங்கிறாரு. அவர் டெல்லி போகிறேன்னு சொல்லிட்டு தான் போகிறாரு. அங்கே போய் அமித்ஷாவை பார்க்குறாரு, அவர் என்ன ஐடியா வச்சுருக்காரு தெரியாது. திருப்பி இவங்களே சில பேர் அமித்ஷா வாங்கன்னு சொல்லலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவங்க இனிமேல் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருப்பாங்க. எடப்பாடியை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு இவர்கள் இனிமேல் என்டிஏக்கு வரமாட்டாங்க. அது சசிகலாவாகட்டும், OPS ஆகட்டும், தினகரன் ஆகட்டும், அது செங்கோட்டையன் ஒரு மைல்டாக இருக்காருன்னு வச்சுப்போம். குறைஞ்சபட்சம் முதல்ல இவங்கெல்லாம் ஒரு ஒரு பிளாட்ஃபார்மில் நிற்பாங்க, ஒரு ஒரு தளத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஆப்ஷன், இயல்பான ஆப்ஷன் விஜய் இருக்குது. விஜய்ங்கிறத எதுக்காக சொல்கிறேன்னா, இப்படி ஒரு அழிச்சாட்டியம் பண்ணுகிற, நம்மளுடைய வார்த்தைகளை ஏற்க மறுக்கிற பிடிவாதக்கார எடப்பாடிக்கு நம்ம பாடம் கற்றுக் கொடுக்கணுங்கிறது அவங்களுடைய முதல் அஜெண்டாவாக இருக்கும். ஹிடன் அஜெண்டாவாக கூட வெளியில் சொல்லக்கூட மாட்டாங்க. ஆனால் அது இயல்பாகவே நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் எனக்கு ஒரு பதினஞ்சு தொகுதி கொடுங்க, ரெட்டலை சின்னத்திலேயே நிற்க விடுங்கன்னு கேட்டார் தினகரன். குக்கர்லேயே கேட்கல அவர். அதை கூட எடப்பாடி அனுமதிக்கலை. யார் தயவும் தேவையில்லை, நான் இந்த வடிவத்திலேயே நூற்றம்பது தொகுதி ஜெயிப்பேன் அமித்ஷாட்ட சபதம் போட்டார். சரிங்க, இது உங்கள் தேர்தல், நீங்கள் முடிவெடுத்துங்கன்ட்டு போனார். இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் AIADMK தோற்க காரணம் தினகரன் வாங்கிய வாக்குகள். டைரக்ட் இம்பேக்ட் நான் சொல்கிறது. அது ஏற்படுத்திய தாக்கம் மற்ற மற்ற தொகுதிகளில் வேற. நீங்கள் அரித்மெட்டிக் மட்டும் பார்க்கக்கூடாது, தாக்கத்தை நேரடியாக கணக்கு அரித்மெட்டிக் படி பார்த்தாலே இருபத்தொன்பது தொகுதிகளில் அது தோல்விக்கு காரணமாகி திமுக ஆட்சி ஜெயிக்கிறதுக்கு காரணமே தினகரன் தான். அதுக்கு தூபம் போட்டது எடப்பாடி தான்.